ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அறிவிக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் என்னை
எடுத்து வாசி.
அனுப்பியுள்ளார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
நமக்கு தெரியும், எசேக்கியா என்கிற அரசன் இருந்தான்.
ஆமாம்,
ஆகாசுடைய மகன், நல்ல அரசன். 715 686 வரை ஏறக்குறைய 30 ஆண்டுகள் ஆட்சி செய்தவன். தன்னுடைய வயதையே 15 ஆண்டுகள் கூட்டியவன் ஆண்டவரிடத்தில் வேண்டி.
நோயிற்றிருந்து
அவன் என்ன செய்தான் என்றால், அவனுடைய கடைசி காலத்தில் ஒரு போர் நடந்தது. அந்த போரில் வந்து அசீரியர்களுக்கு எதிராக, அசிரிய மன்னனாகிய சனாக்கரிப்புக்கு எதிராக நடந்தது. அவன் 3 ஆண்டுகள் முற்றுகையிட்டான். இவன் வரப்போகிறான் என்று தெரிந்தவுடனே, அவன் ஏற்கனவே யூதா நகரங்கள் பலவற்றை பிடித்துக் கொண்டான். இவன் வரப்போகிறான் என்று தெரிந்தவுடனே அவன் ஒரு நல்ல திட்டம் போடுகிறான். என்ன திட்டம் என்றால், இந்த கேகோ நீர் ஊற்றை மடை மாற்றி அந்த சீயோன் மலையில உடைந்து ஏறக்குறைய 500 மீட்டருக்கு கால்வாய் அமைத்து, சுரங்கப்பாதை அமைத்து, அதனுடைய அகலம் வந்து அதிகபட்சமானால் 3 அடி, 3 அடி வட்டம், அந்த விட்டம் என்று சொல்லுவோம் அல்லவா, 3 அடி தான் இருக்கும். அந்த 3 அடி விட்டத்திற்கு ஒரு குழாய் போல, ஒரு அழ்குழாய் போல அவன் சுவரை குடைந்து இருக்கிறான்.
குழாய் போல ஆழ்குழாய் கிணறு, ஆழ்குழாய் கால்வாய் ஒன்று அமைத்து
சுவரை, அதாவது மலையை குடைந்து நகருக்கு, சியோன் மலைக்கு கொண்டு போய் அந்த தாவீது நகரில் வந்து ஒரு குளம் வெட்டி அந்த தண்ணீரை அந்த குளத்தில் நிரப்பினான். அந்த குளம் என்னன்னா சிலோவாம் குளம்.
சிலவாம் குளம்.
சிலவாம் குளத்துக்கு தண்ணீர் எங்கிருந்து கிடைக்கிறது?
இந்த கேகோன் நீரூற்று இன்றைக்கும் இருக்கிறது.
கேகோ நீரூற்று
இன்றைக்கும் இந்த சுரங்கப்பாதையின் வழியாக தண்ணீர் சிலவாம் குளத்துக்கு போகிறது.
சிலோவாம் குளத்துக்கு செல்கிறது.
இப்ப வெளியில தண்ணீர் கெதரோன் பள்ளத்தாக்கில் இல்லை, வெளியில கெதரோன் பள்ளத்தாக்கு வற்றி போய்விட்டது, தண்ணீர் இல்லாத நிலை. ஏன்னால் கேகோன் நீர் ஊற்று வழியாகத்தான் தண்ணீர் இருந்தது. ஆனால் சாலமோன் காலத்தில் இந்த தண்ணீர் எங்கே பாய்ந்தது? கெதரோன் பள்ளத்தாக்கில்.
கெதரோன் பள்ளத்தாக்கில்.
இந்த கேகோன் நீர் ஊற்றுக்குத்தான் சாலமோனை நாத்தானும் சாதோக்கும் அழைத்து போகிறார்கள், திருப்பொழிவு செய்கிறார்கள்.
சாலமோன்
எக்காளம் முழங்க சாலமோன் அரசர் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறார்கள். 35.
அதன்பின் அவனை இங்கே அழைத்து வாருங்கள், அவன் வந்து என் அரியணை மீது அமர்ந்து எனக்கு பதிலாக அரசாள்வான்.
அரசாழ்வான். எனவே தாவீது அவனை அருள்பொழிவு செய்ய பணிக்கிறான். அவனை அரசனாகவும் அவனுடைய யாருடைய அரியணையில் அமரச் சொல்கிறான்?
தாவீது.
தாவீது தன்னுடைய அரியணையிலே அமரச் சொல்கிறான்.
அவன் வந்து என்
இஸ்ராயலின் மீதும் யூதாவின் மீதும் அவனை தலைவனாக நியமிக்கிறேன் என்றார்.
என்றார்.
எனவே தாவீதுக்கு பதிலாக தாவீது இருக்கிற போதே இப்பொழுது சாலமோனும் அரசனாகிவிட்டான். இப்ப எத்தனை அரசர்கள் இருக்கிறார்கள்?
மூன்று அரசர்கள்.
3 அரசர்கள். தாவீது இன்னும் அரசனாக இருக்கிறான். அதோனியா ஏற்கனவே தன்னை அரசனாக அறிவித்து விட்டான். இப்பொழுது அதோனியாவுக்கு எதிராக யாரை அரசராக்குகிறார்கள்?
சாலமோனை.
சாலமோனை அரசராக்குகிறார்கள். இப்போ 3 அரசர்கள் இந்த இஸ்ராயேல் நாட்டுக்கு இருக்கிறார்கள்.
இஸ்ராயேல் நாட்டை
36. யோயாத்தாவின் மகன் பெனையா
யோயாத்தாவின் மகன் பெனையா அரசுக்கு
மறுமொழியாக
மறுமொழியாக, அப்படியே ஆகுக, என் தலைவரான அரசரின் ஆண்டவராகிய கடவுள் நீர் சொன்னதை உறுதிப்படுத்துவாராக. ஆண்டவர் என் தலைவரான அரசருடன் இருந்தது போல் சாலமோனிடம் இருப்பாராக. அவரது அரியணையை என் தலைவராம் தாவீது அரசரின் அரியணையை விட மாண்புமிக்கதாய் ஆக்கியருள்வாராக என்றான்.
என்றான். ஆக இப்ப ஏறக்குறைய நாத்தான் செய்ய வேண்டிய செயலை எல்லாம் யாரு செய்யறா? பெனையா.
பெனையா
யோவாபு செய்ய வேண்டிய செயலை இப்ப பெனையா செய்கிறான். யோவாபு தான் தாவீதினுடைய நம்பிக்கைக்குரிய படைத்தலைவன்.
படைத்தலைவன்.
இப்ப இந்த படைத்தலைவனுடைய பொறுப்பை தாவீதே பெனையாவுக்கு கொடுத்தது போல இருக்கிறது. அவனை அரசனாக்கக்கூடிய அந்த உரிமையை கொடுக்கிறான். நீ தான் இனிமே அந்த அரசனுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அவனை அரியணையில் அமர்த்தணும் என்கிற அந்த கடமை பொறுப்பை அவனுக்கு கொடுக்கிறான். 38வது வசனம்.
அவ்வாறே குரு சாதோக்கு இறைவாக்கினர் நாத்தான், யோயாத்தாவின் மகன் பெனையா, கிரேத்தியர், பெலத்தியர் ஆகியோர் அங்கிருந்து போய் சாலமோனை தாவீது அரசரின் கோவேரி கழுதையின் மேல் அமர்த்தி கீகோனுக்கு அழைத்து சென்றனர்.
நாத்தான், பெனாயா, கெரேத்தியர், பெலேத்தியர் ஆகியோர் அங்கிருந்து போய் கீகோனுக்கு அழைத்து சென்றனர். இன்னும் அரசராகவில்லை, அரசனாகலாம் என்று தாவீது சொல்லிவிட்டான்.
உத்தரவு கொடுத்து விட்டான்.
இப்ப இந்த இவ்வளவு பேர் யார் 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 கூட்டு போறா? நாத்தான், பெனாயா, அதே மாதிரி சாதோக்கு, இந்த 3 பேரும்.
நாத்தான்,
இவர்களோடு கிரேத்தியர், பெலேத்தியர். கிரேத்தியர் என்றால் கிரேத்தா தீவிலிருந்து வந்தவர்கள், பெலேத்தியர்கள் என்றால் பிலிஸ்தியர்கள்.
பிலிஸ்தியர்கள்.
எனவே இவர்கள் இந்த 2 குழுவுமே இப்போது தாவீதுக்கு நெருக்கமாகிவிட்டார்கள். கிரேத்தா தீவிலிருந்து வந்தவர்கள் வேறு யாரும் இல்லை, பிலிஸ்தியர்கள் தான். அதோடு இந்த பிலிஸ்திய இனத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாருமே இப்ப தாவீதுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது சாலமோனை ஏற்றுக்கொள்கிறார்கள். தாவீது அரசனுடைய கோவேறு கழுதை, கோவேறு கழுதை என்பது அமைதியினுடைய சின்னம். எனவே அமைதி நிலவ வேண்டும்.
ஆம்.
தாவீது கோவேறு கழுதையில் தான் பயணம் செய்திருக்கிறான். அவன் அதுக்கு காரணம் அவன் அமைதியை விரும்புகிறவன். எனவே அந்த அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கீகோனுக்கு அழைத்து செல்லப்படுகிறான். 39. அங்கேயே
அங்கே குரு சாதோக்கு கூடாரத்திலிருந்து எண்ணெய் கொம்பை எடுத்து வந்து சாலமோனை திருப்பொழிவு செய்தார்.
அப்ப யாரு இப்ப அருள்பொழிவு செய்தது? இறைவாக்கினர் அல்ல. யாரு அருள்பொழிவு செய்தது? குரு சாதோக்கு.
குரு சாதோக்கு.
நம்ம தாவீதுக்கும் சவுலுக்கும் அருள்பொழிவு செய்தது சாமுவேல். சாமுவேல் அருள்பொழிவு செய்த போது அவரிடத்திலே 3 பொறுப்புகள் இருந்தது. அவர்தான் நீதி தலைவர், அவர்தான் இறைவாக்கினர், அவர்தான் குரு.
குரு.
இந்த 3 பொறுப்புகளும் அவரிடத்தில் இருந்தது. சவுல் அரசனான போது தலைமை பொறுப்பு நீதிபதி அல்லது நீதி தலைவன் பொறுப்பு சவுலுக்கு போகிறது. தாவீதை அருள்பொழிவு செய்கிற போது சாமுவேலுக்கு இறைவாக்கினர் பொறுப்பும் குரு பொறுப்பும் இருக்கிறது.
குரு பொறுப்பும்.
இப்பொழுது சாலமோனை அருள்பொழிவு செய்கின்ற போது இறைவாக்கினர் பொறுப்பு இன்னொருவருக்கு போகிறது, நாத்தானுக்கு. குருவாக இருக்கிற சாதோக்கு இப்பொழுது அருள்பொழிவு செய்கிறார். அப்படின்னா வழக்கமாக அருள்பொழிவு செய்யக்கூடியவர்கள் யார்? குரு.
குரு.
ஆரோனின் பாரம்பரியத்தில் வருகின்றவர்கள், அவர்கள்தான் அரசனை அருள்பொழிவு செய்ய வேண்டும். இங்கே நடப்பது அதுதான். அருள்பொழிவு யாரால் செய்யப்படுகிறது? குருவால் செய்யப்படுகிறது. இப்ப குருவாக இருக்கிறவர் சாதோக்கு.
சாதோக்கு.
வாசியுங்கள். அப்பொழுது எக்காளம் முழங்க எல்லா மக்களும் சாலமோன் அரசர் வாழ்க.
எல்லா மக்களும் சாலமோன் அரசர் வாழ்க என்றனர். எல்லா மக்களும்
தாரை ஊதி
தாரை ஊதி கொண்டு மிகுந்த அக்களிப்போடும் ஆர்ப்பரிப்போடும் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். அவர்கள் எழுப்பிய பேரொளியால் நிலமே நடுங்கிற்று.
நிலமே நடுங்கிற்று. ஏறக்குறைய எருசலேமே சாலமோனை அரசனாக்கியது போல ஒரு சித்தரிப்பு இங்கே நிகழ்கிறது. ஆனால் அதோனியாவையும் சாலமோனையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது அதோனியாவை விட சாலமோனுக்குத்தான் அதிக பேருடைய ஆதரவு இருக்கிறது.
பாராட்டு.
அதனால் இங்கே அதோனியா வந்து ஒரு தவறை செய்து விட்டான். அவன் கொஞ்சம் எல்லாரையும் அரவணைத்து சென்றிருக்க வேண்டும். முடிந்த அளவு நாத்தானையாவது அவன் இணைத்திருக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
அதுதான் அவனுடைய செய்த தவறு. அது அவனுக்கே வினையாக மாறிவிட்டது. இப்ப எங்கோ இருந்த சாலமோன் இந்த அரசாட்சியை பிடிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் அது உருவாக்கிவிட்டது. தன்னுடைய தந்தையினுடைய அறிவுரையை கூட அதோனியா கேட்கவில்லை. இதுதான் தாவீதுக்கு வந்து உறுத்தலாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஒன்றை நாம் நினைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடிப்படையில் தாவீது அதோனியாவைத்தான் அரசனாக விரும்பியிருப்பான்.
ஏனென்றால் அவர்தான் வாழுகின்ற மகன்களில் மூத்தவர்.
மூத்தவன் மட்டுமல்ல, சாலமோன் என்கிறவன் கடைக்குட்டி.
கண்டிப்பாக.
அதனால இவனை அதோனியாவைத்தான் அரசனாக வந்து விரும்பியிருப்பான். என்றால் தாவீதுடைய நண்பர்களும் யாரைத்தான் விரும்புகிறார்கள்?
அதோனியாவை தான்.
அதோனியாவை. அதோனியா தாவீதுக்கு தெரிவிக்காமலும் அல்லது நாத்தான் போன்றவர்களை தன் பக்கம் அருகிலே வைத்துக் கொள்ளாமலும் இருந்ததனுடைய அடிப்படையில் தான் எல்லாமே திட்டமே மாறுகிறது. எந்த அளவுக்கு என்றால் தாவீதே இப்பொழுது நிலை மாறுகிறான், மனம் மாறுகிறான்.
நிலை மாறுகிறார்.
தாவீது அடிப்படையில் அதோனியாவை விரும்பியிருந்தால் கூட இப்பொழுது தன்னுடைய ஆதரவு முழுவதையும் சாலமோனுக்கு மடைமாற்றிக் கொள்கிறான்.
இப்பொழுது சாலமோன். தந்தையவர்களே, அரசர்கள் முதல் புத்தகம் முதல் அதிகாரத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதில் 5 பிரிவு இருக்குன்னு சொன்னீங்க. 4 பிரிவு முடிச்சிருக்கீங்க. 5வது பிரிவில் என்ன தந்தையை பார்க்கிறோம்?
ஐந்தாவது பிரிவு, அதோனியாவின் கனவு நொறுங்கி போகிறது.
ஓகே,
41ஆம் வசனத்திலிருந்து 53ஆம் வசனம் வரை, இதில் வந்து 40 வசனம் வரை பல்வேறு சிக்கல்களுக்குள்ளே இந்த அரச முடி சூட்டுகின்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதை பார்த்தோம்.
மணிமகுடம் யார்கிட்ட?
தாவீது முதுமை பருவம், அதனால் அவனுடைய நிலை மிக மோசமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் அவனுக்கு குளிர் நடுக்கத்தில் அவனுக்கு இன்னும் அதிகமாக உஷ்ணம் ஏற்படுத்துவதற்காகவே, அவனுக்கு சூடேற்றுவதற்காகவே ஒரு பணிப்பெண் நியமிக்கப்படுகிறார்.
அந்த பணிப்பெண் வந்து சூனாம் நகரத்தைச் சேர்ந்த பணிப்பெண், அபிஷாகு என்கிற அந்த பணிப்பெண். அதன் பிறகு அதோனியா வந்து இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அரசனாகின்ற அந்த உரிமையை அவன் நாடுகிறான். அரசனாகவே அவன் ஆகிவிட்டான். தனக்கு சாதகமான 2 பேரை அழைத்து கொண்டு யோவாபு, அதே போல குரு அபியத்தார், இது வந்து இன்னொரு குழுவாக இருக்கிற நாத்தான், பத்ஷேபா, சாலமோன், பெனாயா போன்றவர்களுக்கு மிக எரிச்சலை ஏற்படுத்துகிறது, சாதோக் போன்றவர்களுக்கு. எனவே இவர்கள் வேறு வழியாக திட்டம் போடுகிறார்கள். தாவீதை வந்து தங்களுடைய கைக்குள் கொண்டு வருகிறார்கள். அதோனியாவை பற்றி இவர்கள் தவறாக தாவீதுக்கு எடுத்து சொல்லி சாலமோனை அவர்கள் அரசனாக்குவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். அதில் வெற்றியும் காணுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் சாலமோனை அரசனாக்குகிறேன் என்று நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்தேன், அந்த வாக்குறுதியை இப்பொழுது நான் மீறவில்லை, அதை உடனே செய்ய என்று சாதோக்குக்கும் பெனையாவுக்கும் தாவீதை உத்தரவு போடுகிறார்.
ஆம், கட்டளையிடுகிறார்.
உத்தரவிட்டு அந்த அருள்பொழிவு எங்கே நடக்கிறது என்றால் கீகோன் நீரூற்று அருகிலே நடக்கிறது, அருள்பொழிவு நடக்கிறது.
கீகோன் நீரூற்று,
அருள்பொழிவு முடிந்து மக்கள் எல்லாருமே சாலமோனை அரசனாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த நிலையில் அந்த ஒன்றிணைந்த இஸ்ராயல் நாட்டுக்கு 3 அரசர்கள் இப்போ இருக்கிறாங்க. தாவீது உடல்நல குறைவாக இருக்கிறவன், படுத்த படுக்கையாக இருக்கிறவன், அவன் அரசனாக இருக்கிறான்.
அதோனியா,
அதோனியா ஏற்கனவே தன்னை அரசன் என்று அறிவித்து விட்டான். இப்பொழுது சாலமோனும் தன்னை அரசன் என்று அறிவித்து விட்டான்.
சாலமோன்.
இப்ப சாலமோனா அதோனியாவா? இப்ப அதோனியா என்ன செய்ய போகிறான்? அதுதான் ஐந்தாவது பிரிவு, ஐந்தாவது பகுதி. அதோனியாவுடைய கனவு நொறுங்கி போகின்றது. தலைப்பு 41 முதல் 53. 41
அதோனியாவும் அவனோடு இருந்த அனைத்து விருந்தினரும் உண்டு முடித்த வேளையில் அப்பேரொளி அவர்கள் காதுக்கு எட்டியது.
உண்டு முடித்த வேளையில், எந்த அளவுக்குன்னா சாலமோனை ஏற்றி போற்றி இவர்கள் கத்திய அந்த கூக்குரல், இவர்கள் விருந்து கொண்டு உண்டு கொண்டு இருக்கிறார்கள். வெகு தொலைவில் அல்ல, அருகிலேயே. இவர்கள் அதோனியாவுக்கு அருள்பொழிவு நடந்த இடம் வந்து வெகு தூரத்தில் இல்லை, நகருக்கு அருகிலே இருக்கிறது. இந்த ஆரவார ஒலி வந்து இவர்களுடைய காதுக்கு கேட்கிறது. எக்கால ஒலி காதில் விழவே யோவாபு நகரில் ஏன்
நகரில் ஏன் இந்த இத்துணை ஆரவாரம் என்று
ஆரவாரம்? ஒன்றுமே தெரியாது போல யோவாபு இப்ப கேட்கிறான். இவன் வந்து இதை எதிர்பார்க்கவில்லை என்பது போல தெரிகிறது. சாலமோன் இந்த அளவுக்கு விரைவாக முடிவு எடுப்பான் என்று அவன் நினைக்கவில்லை. அதோனியா அரசனாகிவிட்டால் எல்லாரும் அமைதியாகி விடுவார்கள் என்று அவர்கள் நினைத்திருக்க வேண்டும்.
உண்மைதான்.
அரசனாகிவிட்டால் நாம் எல்லாம் பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் யோவாபு இதை உணராமலே நகரில் ஏன் இத்தனை ஆரவாரம் என்று வினவினான்.
அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது குரு அபியத்தாரின் மகன் யோனத்தான் அங்கு வந்தான்.
யோனத்தான், குரு அபியத்தாருடைய மகன் வந்து யோனத்தான், அவன் வருகிறான். அகிமெலேக்கினுடைய மகன் அபியத்தார், அபியத்தாருடைய மகன் யோனத்தான் செய்தியை கொண்டு வருகிறான்.
அபியத்தார். அதோனியா, உள்ளே வா, நீ திறமை மிக்கவன், நல்ல செய்தியை கொண்டு வந்திருப்பாய் என்றான்.
அதோனியா என்ன சொல்றான்? யோனத்தான் வந்து பார்த்த உடனே, நீ நல்லவன், நீ திறமை மிக்கவன், நீ வந்து நல்ல செய்தியை கொண்டு வருவாய் என்று நினைக்கிறேன் என்று சொன்னான். ஆனால் யோனத்தான்,
யோனத்தான் அதோனியாவிடம் கூறியது, அதுதான் இல்லை, நம் தலைவராகிய அரசர் தாவீது சாலோமோனை அரசராக்கிவிட்டார்.
அதுதான் அதோனியாவுக்கு மிகப்பெரிய எரிச்சலை மட்டுமல்ல, அது ஒரு பேரிடியாகவும் அமைந்துகிறது.
ஒரு இடி, பேரிடி.
அதாவது சாலமோன் அரசனாகிவிட்டான் என்கிற செய்தியை விட அரசன் தாவீது சாலமோனை அரசனாக்கிவிட்டான், இந்த செய்தி தான் பேரிடி.
அரசராக்கிவிட்டான்
சாலமோன் அரசனாகிவிட்டான் என்றால் அது வேறு விதமாக போய்விடும். ஆனால் இந்த சாலமோன் அரசனாவதற்கு யாருடைய முழு ஒத்துழைப்பு இருந்திருக்கிறது?
தாவீது.
தாவீது. இதை இவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதோனியாவோ யோபாவோ அல்லது அபியத்தாரோ தாவீது சாலமோனை அரசனாக்குவதிலே முன்முயற்சி எடுப்பான், முழு முயற்சி எடுப்பான் என்று எதிர்பார்க்கவில்லை. 44.
அவர் குரு சாதோக்கு இறைவாக்கினர் நாத்தான், யோயாத்தாவின் மகன் பெனையா, கிரேத்தியர், பிலேத்தியர் ஆகியோரை அவரோடு அனுப்பிவிட்டார்.
பெனாயா, கெரேத்தியர், பெலேத்தியர்.
அவர்கள் அவனை அரசரின் கோவேறு கழுதை மேல் அமர்த்தினார்கள்.
ஆக இதெல்லாம் நடந்தது அப்படியே வரிசையாக சொல்றான்.
சொல்றாப்புல
அரசன் வந்து அவனுடைய கோவேறு கழுதையை அனுப்பி யாரை அரசனாக்கி இருக்கிறான்?
சாலமோனை.
சாலமோனை அரசனாக்கிறான். அதற்கு துணையாக யார் யார் வந்தது? ஏற்கனவே யோபாவுக்கு யார் யார் எதிர்நிலையில் இருந்தார்களோ, அதோனியாவுக்கு யார் யார் எதிர்நிலையில் இருந்தார்களோ, அதோனியா யார் யாரை அழைக்கவில்லையோ, நாத்தானை அழைக்கவில்லை, சாதோக்கை அழைக்கவில்லை, பெனையாவை அழைக்கவில்லை, கிரேத்தியரை அழைக்கவில்லை, பெலேத்தியரை அழைக்கவில்லை, மெய்க்காவலர்கள், இவர்களெல்லாம் மெய்க்காவலர்கள், இவர்களையெல்லாம் அழைக்கவில்லை.
அவர்கள் நாத்தான் அழைக்கவில்லை, பெனையா பிலேத்தியர் அழைக்கவில்லை.
இவர்களெல்லாம் அரசனுடைய கோவேறு கழுதையில் சாலமோனை அமர்த்தி அருள்பொழிவு செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்து பேரிடையாக விழுந்தது. 40 தொடர்ந்து
குரு சாதோக்கும் இறைவாக்கினர் நாத்தானும் அவனை கேகோனில் அரசராக திருப்பொழிவு செய்துவிட்டனர்.
அவனை கேகோனில்
பிறகு அங்கிருந்து
அக்களிப்போடு புறப்பட்டு சென்று,
அக்களிப்போடு புறப்பட்டு சென்றனர்
அதனால்தான் நகரிலே ஆரவாரம், இத்துணை ஆரவாரம். நீங்கள் கேட்டது அந்த இரைச்சல் தான் என்று இப்ப யார் யாருக்கு சொல்லுவது?
என
யோனத்தான், அபியத்தாருடைய மகன் யோனத்தான் அதோனியாவுக்கு தெரிவிக்கிறான்.
தெரிவிக்கின்றார்.
46.
சாலமோன் இப்பொழுது அரச அரியணையின் மீது அமர்ந்துள்ளான். மேலும் அரசரின் அலுவலர் நம் தலைவராகிய தாவீது அரசரிடம் வந்து, உன் கடவுள் உமது பெயரை விட சாலமோன் பெயரை சிறப்புடையதாய் ஆக்குவாரா? உமது அரியணையை விட அவரது அரியணையை மாண்புடையதாய் ஆக்குவாரா என்று வாழ்த்தினார்.
ஆக எல்லாருமே வந்து இந்த செய்திகள் எல்லாம் படிப்படியாக யோனத்தான் வந்து சொல்றான். இப்படி வெறுமனே இந்த 4 பேர் மட்டுமல்ல, ஊர் மட்டுமல்ல, அரசு அலுவலர்களும் இப்ப யாருடைய சார்பாக இருக்கிறார்கள்?
ஊரே சாலமோனுடைய சார்பாக
சாலமோனுடைய சார்பாக இருக்கிறார்கள். அரசன் சார்பாக இருக்கிறான். அரண்மனையில் இருக்கிற அந்த சிறிய குழு சார்பாக இருக்கிறது. மெய்க்காவலர்கள், தாவீதினுடைய மெய்க்காவலர்கள் சார்பாக இருக்கிறார்கள். இப்ப அரசு அலுவலர்களும் சார்பாக இருக்கிறார்கள். ஏற்கனவே ஒட்டுமொத்தம் மக்களும் சார்பாக இருக்கிறார்கள்.
ஊரே கூடி
தாவீதினுடைய கோவேறு கழுதை வந்த உடனே மக்கள் தாவீது தான் இதை முன்னின்று நடத்துகிறான் என்கிற அளவுக்கு அவர்கள் இப்பொழுது நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால
அரசரும் தம் படுக்கையில் வணங்கி தொழுது, இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் போற்றி, அவர் இன்று என் அரியணை மீது ஒருவனை அமர்த்தியுள்ளார், அதை நான் கண் குளிர கண்டேன் என்றார்.
ஒருவனை அமர்த்தியுள்ள இதைத்தான் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதாவது தாவீது இதுல ஒதுங்கி இருந்தான்னா நிச்சயமாக அதோனியாவும் யோவாபும் வேறு மாதிரி யோசித்திருப்பார்கள், வேறு ஒரு முடிவை எடுத்திருப்பார்கள்.
கண்டிப்பாக.
தாவீதுக்கு எதிராக அதோனியா முயற்சிகள் செய்ய நினைத்திருந்தால் கூட யாரு அதை அனுமதித்திருக்க மாட்டா? யோவாபு அனுமதித்திருக்க மாட்டார். எப்பொழுது தாவீது சாலமோனுக்கு ஆதரவாக இருக்கிறான், தாவீது தான் இதை முன்னின்று நடத்துகிறான், அவருடைய கோவேறு கிழவி தான் முன்னிலை செல்கிறது, அவனும் சாலமோனை அரசனாக ஏற்றுக்கொண்டான் என்ற செய்தி கிடைத்தவுடனே யோனத்தான், வேறு யாரும் சொல்லியிருந்தால் அதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டான். யோனத்தான் அபியத்தாருடைய மகன், அவன் செய்தியை சொல்லுகிறான். சொன்ன உடனே எல்லாருக்கும் கிளி பிடித்து விட்டது. 49வது வசனம்.
உடனே அதோனியாவின் விருந்தினர் அனைவரும் அச்சமுற்று எழுந்து தத்தம் வழியே ஓடி போயினர்.
ஓடிப்போயினர். எல்லாரும் துண்டக்கான துணியை காணன்னு ஓடி போகிறான். ஏனென்றால் இப்போ நடக்கப் போவது வந்து சாதாரண
யுத்தமல்ல.
காரியம் அல்ல, சாதாரண ஒன்றல்ல. தாவீதுனுடைய ஆதரவான அரசன் அமர்ந்து விட்டான், அரியணையில் அமர்ந்து விட்டான். இவனுக்கு அரியணை கிடைக்கவில்லை இதுவரை.
இவன் வந்து அருட்பொழிவு செய்யப்பட்டு இருக்கிறான், அவ்வளவுதான்.
செய்யப்பட்டிருக்கிறான்.
அரியணையில போய் உட்கார்ல. ஆனால் இவன் உட்கார்வதற்கு முன்னால் யார் உட்கார்ந்து விட்டது?
சாலமோன் உட்கார்ந்து விட்டார்.
இவனுடைய எதிரி உட்கார்ந்து விட்டான். ஒரு அரியணையில் அமர்ந்து விட்டால் அவனை வெளியேற்றுவது எளிதான காரியம் அல்ல. அதுவும் அரண்மனைக்குள்ளே அவர்கள் இருக்கிறார்கள். அரியணை இருக்கிற இடத்திலே இவர்கள் குடிகொண்டு இருக்கிறார்கள். அதனால் இவனுடைய பலம் குறைந்து கொண்டே இருக்கிறது, வலிமை குறைந்து கொண்டே இருக்கிறது என்பதை உணர்கிறான். என்ன நடக்கிறது? 50ஆம் வசனம்.
50. அதோனியா சாலமோனுக்கு அஞ்சி ஓடி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டான்.
அதோனியா வந்து சாலமோனுக்கு அஞ்சி ஓடி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டான். பலிபீடம் எங்கே இருக்கிறது? சியோன் மலையில் இருக்கிறது.
சியோன் மலையில் இருக்கிறது.
சியோன் மலையில் உடன்படிக்கை பேழை இருக்கிற அந்த கூடாரத்திலே இருக்கிறது. இந்த பலிபீடத்தில் போய் கட்டி பிடிச்சுக்கிறான். பலிபீடம் என்பது பலி ஒப்பு கொடுக்கிற இடம். இந்த பலி ஒப்பு கொடுக்கிற இடத்துல ஆடு மாடுகளை பலி ஒப்பு கொடுப்பார்கள். இவன் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டான். அப்பொழுது
அப்பொழுது சாலமோனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது, அதோனியா சாலமோன் அரசருக்கு அஞ்சி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டிருக்கிறான். மேலும் அவன் அரசர் சாலமோன் என் அடியானாகிய உன்னை வாளால் கொல்லமாட்டேன் என்று இன்றே ஆணையிட்டு கூறட்டும் என்று வேண்டுகிறான்.
கூறட்டும் என்று வேண்டுகிறான். ஆக இவனுடைய அந்த பயம் மட்டுமல்ல, அஞ்சுகின்ற அந்த நிலை மட்டுமல்ல, இவன் எடுத்த முடிவை வந்து முடிக்கக்கூட அவனால் இயலவில்லை.
பயம்
ஒரு முடிவு எடுத்து விட்டான். அப்ப முடிவு எடுத்தவன் என்ன எதிர்த்து நிற்கணும். ஆனால் அந்த தைரியம் அதோனியாவுக்கு இல்லை. சாலமோன் வந்து இவன் அரசனாகிவிட்ட பிறகு, அருள்பொழிவு நடத்திவிட்டான் என்ற பிறகுதான் திட்டம் போடுகிறான். ஆனால் இவன் திட்டம் போட்டு அரசனான பிறகு உடனே அதற்கான அந்த செயலை செய்ய முடியவில்லை அவனால். அதோனியாவில் தொடங்கிய காரியத்தை முடிப்பதற்குரிய ஆற்றல் அவனிடத்தில் இல்லை. அப்படின்னா யோவாபு வந்து தவறான ஒரு குதிரையின் மீது தன்னுடைய பணத்தை கட்டிவிட்டான். அதான் நிகழ்வு.
உண்மைதான்.
யோவாபும் அபியத்தாரும் அதோனியாவை வந்து வலிமை மிக்கவன், இவன் நிலைத்து நிற்பான் என்று நினைத்தது தவறு.
அனைத்தையும் சாதிப்பான், எதிர்த்து நிற்பான்,
அப்படின்னு நினைத்தது தவறு. இது வந்து விலை போகாத குதிரை. அதோனியா என்கிறவன் விலை போகாத குதிரை. சாலமோன் விலை போகிற குதிரை. எந்த குதிரையில அவன் காசு கட்டணுமோ அதுல கட்டாம விலை போகாத குதிரையில காசு கட்டினான்.
மாத்தி
ஆனால் இவன் என்ன பண்ணான்?
சாலமோன் அரசனாகிவிட்டான் என்று சொன்ன உடனே உடன்படிக்கை பேழை சுற்றி அருகில் இருந்த அந்த
கொம்புகளை
பலிபீடத்தினுடைய கொம்புகளை போய் கட்டிப்பிடிச்சிட்டான். அது மட்டுமல்ல, எப்ப என்னை வந்து கொலை செய்ய மாட்டான் சாலமோன், கொலை செய்ய மாட்டான் உறுதி கொடுத்தால் மட்டும்தான் நான் இந்த பலிபீடத்தை விட்டு வெளியேறுவேன் என்று சொல்லுகிறான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. பத்சபாவும் அரசனிடத்தில் தாவீதிடத்தில் சொல்லுகின்ற போது அவர்கள் நம்பிக்கையோடு போகவில்லை. தாவீது என்கிற மிகப்பெரிய ஆலமரத்துக்கு கீழே எத்தனையோ செடிகள் முயற்சி செய்தது, கடைசியில் குழப்பம்தான் மிஞ்சியது.